வணக்கம் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் பவளகாந்தராசா இளங்கீரன் அவர்களின் அடைந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாதகளில் வசிக்கும் அவரது அப்பா திரு வீரவாகு பவளகாந்தராசா அவரது அம்மா திருமதி சந்திரலேகா பவளகாந்தராசா அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சூவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண் விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற உமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி மாதகல் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால்

அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நந்திகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு பெறும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் none